அன்னமே அன்னமே ஆசையின் சின்னமே வாயிங்கே. அன்னமே அன்னமே ஆசையின் சின்னமே வாயிங்கே. நீனே கொக்குக்குத்தானே வாழ்வே கிக்குக்குத்தானே. நீனே கொக்குக்குத்தானே வாழ்வே கிக்குக்குத்தானே.
மன்மதா மன்மதா அம்புடன் ஓடிவா நானாச்சு. மன்மதா மன்மதா அம்புடன் ஓடிவா நானாச்சு. நீனே கொக்குக்குத்தானே வாழ்வே கிக்குக்குத்தானே. நீனே கொக்குக்குத்தானே வாழ்வே கிக்குக்குத்தானே.
தேன் நாவில் பட்டால் தான் தித்திக்கும் உன் தேகம்,
தொட்டாலும் தித்திக்கும் என் பார்வை,
பட்டாலும் பத்திக்கும் உன் கற்பை,
தொட்டாலும் ஒத்திக்கும் அங்கங்கே தங்கங்கள் உண்டு. நீ ஆடைக்குள் தேன் தேடும் வண்டு, அங்கங்கே தங்கங்கள் உண்டு. நீ ஆடைக்குள் தேன் தேடும் வண்டு.
நிலவுதான் விழுமறை பழகலாம் பலமுறை, நீ கொஞ்சம் கண் காட்டமா.
மன்மதா மன்மதா அம்புடன் ஓடிவா நானாச்சு.
அன்னமே அன்னமே ஆசையின் சின்னமே வாயிங்கே.
நீனே கொக்குக்குத்தானே வாழ்வே கிக்குக்குத்தானே.
நீனே கொக்குக்குத்தானே வாழ்வே கிக்குக்குத்தானே.
தங்கங்கள் அப்போதும் எப்போதும் மண்ணோடு,
பேரின்பம் எப்போதும் பெண்ணோடு,
நூறின்பம் இப்போது உன்னோடு.
கூசாமல் கொண்டாடு முடி கொண்ட ராஜாக்கள் உண்டு, பெண் முடியாலே யுத்தங்கள் உண்டு. முடி கொண்ட ராஜாக்கள் உண்டு, பெண் முடியாலே யுத்தங்கள் உண்டு.
தலை முதல் நுனி வரை தலைவனின் தனியறை தாழ் போட்டு தாளாட்டுவே. அன்னமே அன்னமே ஆசையின் சின்னமே வா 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 இங்கே.
மன்மதா மன்மதா அம்புடன் ஓடிவா நானாச்சு.
ஆஹா, மீனே கொக்குக்குத்தானே வாழ்வே கிக்குக்குத்தானே.
மீனே கொக்குக்குத்தானே வாழ்வே கிக்குக்குத்தானே.
லா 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 லா.
ஓகேவா? Okay sir. Very good Raja. அந்த லாஸ்ட் ரியாக்ஷன் ரொம்ப சூப்பர். அந்த மூவ்மெண்ட்ஸ் பண்ணி பாரு, ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு.
Thank you director. எனக்கு வேற ஷூட்டிங் இருக்கு, வரட்டுமா?
சார், அந்த அமெரிக்கா ஷூட்டிங் விஷயமா ப்ரொடியூசர்ட்ட சொல்லிடுங்க.
கண்டிப்பா சொல்றேன்.
மறந்துடாதீங்க.
எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பாய். டிரைவர் சரியான ஓகே ஓகே ஓகே. கண்டிப்பா ஓகே ஓகே. அப்படியா? அப்பா,
இவனுங்களா என்ன பொம்பளைங்களா?
நோ, எனக்கு கல்யாணமே வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
ராஜா, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க போற?
இன்னும் எத்தனை வருஷம் கேட்டாலும் இதே பதில் தான் சொல்ல போறேன்.
சின்னையா, எந்த பொண்ணு மேலையாவது ஆசை வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க, நான் வேணா அப்பாட்ட சொல்லி.
ராஜா கொஞ்சம் இல்லப்பா. நான் கேட்ட கேள்விக்கு எந்த விதமான பதிலும் சொல்லாம போறியே.
எனக்கு யார கல்யாணம் பண்ண போறீங்க?
ஒரு நல்ல பொண்ணத்தான்.
அவ நல்ல பொண்ணுங்கிறதுக்கு என்ன பாதா?
ராஜா,
அவ ரம்பை ஊர்வசி மேனகவா இருந்தாலும் சரி, லட்சாதிபதி கோடீஸ்வர குடும்ப பொண்ணா இருந்தாலும் சரி, அவ சுத்தமானவங்கிறதுக்கு யாரப்பா பொறுப்பு?
ராஜா, என்ன ராஜா இப்படி ஒரு விசித்திரமான கேள்வியை கேட்கிற?
அசிங்கமான அனுபவத்துக்கு பின்னால கிடைச்ச ஆழமான சந்தேகப்பா.
சின்னையா, பெண்களை பத்தி இவ்வளவு இழிவா பேசுறீங்களே.
வேற வழி? தினமும் பேப்பர் விரிச்சா என்னப்பா படிக்கிறீங்க? பக்கத்து வீட்டு மாணவனோட ஓடி போன பொண்டாட்டி, கள்ள காதலனோட சேர்ந்து கட்டிய கணவன் தலையிலே பாறாங்கல்ல போட்ட மனைவி, காதலுக்கு தடையா இருந்ததுக்காக குழந்தைய கழுத்து நெரிச்சு கொன்ன தாய், இப்படி எத்தனை செய்திகள்.
தம்பி, நான் பார்த்திருக்கிற பொண்ணு அந்த மாதிரி இல்ல. அமெரிக்காவில் இருக்கிற என் தங்கச்சியோட மக.
ரொம்ப சுத்தம். அங்க பூத கண்ணாடி வச்சு தேடினாலும் கற்பு கண்ணுக்கு தெரியாது.
ராஜா, தாயில்லா பிள்ளையாச்சேன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தேன். எத்தனையோ மேல்நாடுகள்ல எனக்கு இருக்கிற வியாபாரத்தை கவனிக்க சொன்ன, முடியாது நான் அடிக்கத்தான் போவேன்னு சொன்னேன், அதையும் ஒத்துக்கிட்டேன். இப்ப என் தங்கச்சி மகளை பத்தி கேவலமா பேசுறையே, நிச்சயமா இதை என்னால ஒத்துக்க முடியாது.
யாரா இருந்தா எனக்கு என்னப்பா? இங்க கற்புக்கு விலை 1 ரூபான்னா அமெரிக்கால 1 பைசா, அவ்வளவுதான். வாழ்க்கையில நீங்க என்ன அடிச்சதே இல்லை, இன்னைக்கு நீங்க அடிச்சிட்டீங்க. இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன். Good bye.
Raja, Raja!
Chinnaiya, நான் வண்டி எடுக்கிறேங்க. சின்னையா, பார்த்து மெதுவா.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. யார் நீங்களா?
ஐயா, நாங்க பக்கத்துல இருக்கிற பச்சைமலை கிராமத்தை சேர்ந்தவங்க. மலையடி வாரத்துல இந்த பையன் அடிபட்டு கிடந்தாரு, தூக்கிட்டு வந்துட்டோம். என்னங்க இது?
ஒண்ணு இல்ல, டாக்டர் அம்மாவுக்கு ரத்தம்னா பயம், அதான். மின்மினி, மின்மினி. தம்பி, தம்பி, என்ன பேச்சே காணா? மூச்சு இருக்கான்னு பாப்போம்.
டாக்டர், காதுல மூச்சு வருதான்னு பாக்குறீங்க? மூக்குல கை வச்சு பாருங்க. மூக்குல வந்தா மூச்சு, காதுல வந்தா காத்து.
வாயில வந்தா வாத்தா.
நான் பல்ஸ் பாக்குறேன். டாக்டர், இந்த மோதிரம் நல்லா இருக்குல்ல?
உருவீராத, பயலுக்கு மூச்சு இருக்கு.
இது ஆபரேஷன் கேஸ், நான் தான் பாப்பேன்.
ஆபரேஷன் பண்ணி கிழிச்சிங்க. நீ ஆபரேஷன் பண்றதுக்காக கையில கத்தி எடுத்தா கை நடுங்கிற நடுக்கத்துல மண்டையில செய்ய வேண்டிய ஆபரேஷன் தொண்டையில பண்ணுவேன். இது எலும்பு முறிவு கேஸ், நான் தான் பார்ப்பேன்.
நான் தான் பாப்பேன்.
நான் தான் பார்ப்பேன்.
நான் தான் பாப்பேன்.
நான் தான், நான் தான்,
நான் தான், நான் தான்,
ஐயா,
நான் தான்.
நான்.
என்ன ஐயா?
நீங்க போடுற சண்டையில அந்த பையன் மண்டை போட்டுரும் போல் இருக்கு. நகருங்க, நாங்க வேற டாக்டரை கூட்டிட்டு போறோம்.
மின்மினி, நம்ம சண்டையை விட்டுருவோம். இப்ப என்ன பண்ணணும்?
முதல்ல அடிபட்ட இடத்த கிளீன் பண்ணி பேண்டேஜ் போட்டு வைங்க, நான் வரேன்.
சீக்கிரம் தள்ளிட்டு போங்க ஐயா. குயிக். நர்ஸ்.
பிபி, பல்ஸ் எல்லாமே நார்மலா இருக்கு. இனிமே நீங்க கவலையே பட வேண்டாம்.
டாக்டர் சார், நாளைக்கு பிசினஸ் விஷயமா லண்டன் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வரலாமா டாக்டர்?
இப்ப இவருடைய ஹெல்த்துக்கு உலகத்தையே வேணாலும் ஒரு ரவுண்டு சுத்திட்டு வரலாம்.
என் மகன் எங்க இருக்கிறான்னே தெரியல. மனசு எப்படி நிம்மதியா இருக்கும்? இந்த நிலையில நான் எப்படி வெளிநாட்டுக்கு போக முடியும்?
சின்னையா இப்படி அடிக்கடி பண்றது வழக்கம் தானுங்களே.
ஒரு 2-3 நாள் ஊட்டி கொடைக்கானல் சுத்திட்டு கோபம் தெரிஞ்ச உடனே தன்னால வீட்டுக்கு வந்துடுவாருங்க.
மிஸ்டர் ராஜசேகர், உங்க மகன் பெரிய ஹீரோ, அவருக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. வீணா கண்டதை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காம ஜாம் ஜாம்னு போயிட்டு வாங்க.
எல்லாரும் சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிசினஸ் நான் நேரடியா போனா தான் நடக்கும்.
என்ன டாக்டர்?
தெரியாம அடிச்சுட்டேன். பேஷண்ட் எப்படி இருக்காரோ தெரியலையே.
இவர் தான் பேஷண்ட்.
நான் பாத்துட்டேன், பாத்துட்டேன், என் கண்குளிர பாத்துட்டேன். கனவெல்லாம் நிறைவேறிடுச்சு.
என்ன உங்க கனவு?
இவர் யாருன்னு தெரியுதா?
பையன்.
பையனா? வாயை இழுத்து வச்சு தச்சிருவேன். இவர் ஒரு சினிமா நடிகர், ஏராளமான பெண்களோட கனவு காதலர், பெரிய ஹீரோ. ராஜா.
ஏ விட்டா அவரு கூடவே குடும்பம் நடத்திடுவா போல இருக்க. இவரை இன்னைக்கே பேக்கப் பண்ணிடணும். நர்ஸ்.
டாக்டர், இவரை நம்ம எப்படியாவது குணப்படுத்தி ஆகணும்.
நம்ம ஆஸ்பத்திரியில யார குணப்படுத்தி இருக்கோம் இவரை குணப்படுத்துறதுக்கு?
ஐயோ, இவரை நம்ம குணப்படுத்தியே தீரணும்.
ஏன்?
அப்பதான் நம்ம ஆஸ்பத்திரிக்கு பேரும் புகழும் வரும், நிறைய கூட்டம் வரும், நாமெல்லாம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம்.
உண்மையாவா?
ஆமா, உண்மைதான்.
யாரு யாரு பேசுறது?
நான் தான்.
ராஜா, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க? ஏன் இப்படி சிரிக்கிறீங்க?
நான் மட்டுமா சிரிக்கிறேன்? எங்க சுத்தியும் சிரிப்பு, ஒரே சிரிப்பு, எல்லா இடத்துலயும் சிரிப்பு, ஒரே கொண்டாட்டம், ஒரே குதூகலம். நான் இப்போ எங்க இருக்கே தெரியுமா?
ஆஸ்பத்திரியில இருக்கீங்க.
பைத்தியம்.
நான் பைத்தியமா?
ஆமா, நான் சொர்க்கத்துல இருக்கேன்.
சொர்க்கத்திலயா? அப்ப இங்க பேரறிஞர் அண்ணா இருப்பாரு.
அண்ணா இருக்கிறார், காந்தி இருக்கிறார், தந்தை பெரியார். வணக்கம் ஐயா, வணக்கம். நீங்க 60 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே பெண்ணுக்கு சொத்துல சம பங்கு கொடுக்கணும்னு, அது இன்னைக்கு நடந்துட்டு இருக்க ஐயா, நடந்துட்டு இருக்க. நீ யாரு? யாரு? கோட்ஸே, காந்தியா சுட்டு கொன்னவன். நீ ஏன்டா இங்க வந்த? நரகத்துல இருக்க வேண்டியவன். நீ ஏன்டா இங்க வந்த? கோட்ஸே, நீ ஏன்டா இங்க வந்த?
டாக்டர்,
உன்னை என்ன பண்ற பாரு, உன்னை நான் சுட்டு கொன்னுவேன்.
பாய் பாய் பாய்.
சீக்கிரம் அவரை கூட்டிட்டு போய் மயக்க ஊசிய போடுங்க, சீக்கிரம்.
டாக்டர், இந்த வயசுல
ஐயோ, என்னென்னமோ சத்தம் கேக்குதையா. அண்டா குண்டாலாம் வச்சிருக்கிறியா? இந்த வயித்தை வாடகைக்கு விட்டா 2 லாரி கோதுமை உள்ள வைக்கலாம் போல் இருக்க.
டாக்டர் ஒரே வலி.
ஆமாய்யா, ஒரே வயிறு தானே, அப்ப ஒரே வலிதான் இருக்கும். வேற என்னென்ன செய்யுதுன்னு சொல்லு.
டாக்டர்,
கைய காட்டு.
எந்த கையை காட்டுறது?
நீ என்ன ராவணன் நினைப்பா? இருக்கிற கைய காட்டி தொலை.
எனக்கு 4 கை டாக்டர்.
யாருக்கு?
எனக்கு தான் வலக்கை, எடக்கை, வழுக்கை. இன்னொரு கையை காட்ட முடியாது.
நானும் அந்த கைய பார்க்க விரும்பல.
நம்பிக்கை.
ஆப்டுக்குச்சு விடு.
டாக்டர், எனக்கு ஒரு சந்தேகம்.
நான் என்ன டாக்டரா இல்லையாண்ணா? படுத்துக்கிட்டே கேளு மூதேவி.
இல்ல, எல்லா டாக்டரும் எலும்பு கூடு படத்தை வச்சு தான் வைத்தியம் பண்ணுவாங்க. நீங்க என்னடானா எலும்பு கூடையே வச்சு வைத்தியம் பண்றீங்களே, என்னுடைய தாற்பயம் தான் என்ன?
இது என்னையா பெரிய தாத்பரியம்? நான் நன்றி உள்ள டாக்டர். இவன் தான் என் முதல் பேஷண்ட்.
அப்ப ரெண்டாவது பேஷண்ட்
நீ தான். இந்த பக்கம் உன்னை தொங்க விடுவேன். ஹலோ,
நான் தான் டாக்டர் கண்மணி பேசுறேன்.
என்ன சமாச்சாரம்?
நம்ம ஆஸ்பத்திரிக்கு புதுவிதமான ஒரு நோயாளி வந்திருக்கான். நீங்க அவசியம் வரணும்.
வந்தாலும் வரலாம், வராட்டி போனாலும் போகலாம்.
வர முடியாதா?
குடுங்க டாக்டர். எப்படி?
என்ன பொம்பளை மாதிரி சிரிக்கிற?
நான் மின்மினி பேசுறேன் டாக்டர்.
மின்மினியா? <laughs> அடடே, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு, உன்னை பார்க்கவே வரணும்.
நீங்க கண்டிப்பா வர.
ராஜா, கண்ணத்துற.
கண்ணை திறப்பானா?
டாக்டர் ஒரு ஐடியா, சுத்தி பார்க்கலாமா?
என்ன சுத்தி பார்க்கலாமே?
என்ன டாக்டர் இது, எவ்வளவு சுத்தினாலும் கண்ணை திறக்க மாட்டேங்கிற?
என்ன டாக்டர் நீங்களா சுத்திக்கிட்டா அவன் எப்படி திறப்பான்? அவனை சுத்துங்க.
ஓ, that is correct.
No no, நாக்காளிய.
ஒரே குழப்பமா இருக்கு.
<laughs> இப்ப பாருங்க, திறந்தா மூடவே மாட்டான்.
கண்ணை திறந்துருவாரா?
அப்ப தூக்கமே வராதா?
<laughs>
என்ன டாக்டர் இது, சிவப்பு லைட்டு போட்டாலும் பிரயோஜனம் இல்ல, பச்சை லைட்டு போட்டாலும் பிரயோஜனம் இல்ல, லைட் ஹவுஸ் லைட் போட்டா என்ன வரும்?
கப்பல் வரும்.
கண்ணு வராதா?
டாக்டர், என்னோட உழைப்பெல்லாம் வீணா போச்சு.
ஹை, கண்ணை முழிச்சிட்டாரு டாக்டர். உங்க வேர்வையில அப்படி என்ன மந்திர சக்தி வச்சிருக்கீங்க? துளி பட்டதும் கண்ணை முழிச்சிட்டாரு. உங்களுக்கு கண் கொடுத்த தெய்வம்.
வாங்க வாங்க.
மூளைக்கு ஒரு மரியாதை.
ஐயோ, எனக்கு எதுல கொடுக்க போறாருன்னே தெரியலையே. புனியவா? வாங்கிக்க வாங்கிக்க. இது என்ன பலகாரமா வாங்கிக்கிறதுக்கு?
நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன்.
போயா.